ஹாய், நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. எங்கள் வீட்டை உங்களுக்கு காட்டினதே இல்லை இல்லை இது வரைக்கும். பாருங்கள், வீடியோஸில் சும்மா தானே பார்த்துருப்பீங்க. பாருங்கள், அங்கே ஓட்ட ஓட்டையாக தெரியுது பாருங்கள், ஓட்டை வீடு. அதுதாங்க எங்கள் வீடு. இந்த ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க தெரியுங்களா? இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு பல வீடுன்னு. அந்த மாதிரி தான் இருக்கிற ஒரு வீடு இந்த ஓட்டு வீடு தான், இந்த ஓட்டை வீடு தான். பார்த்துக்கோங்களே, பாருங்களே, இதுதான் எங்கள் வீடு. வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு கூட பிரச்சனை இல்லைங்க. ஒரு சின்ன குறை ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அவங்க பாருங்க காலி பண்ணிட்டு வேறு வீட்டுக்கு போயிடுவாங்க, வசதியை பார்த்துக்கிட்டு. ஆனால் நம்ம இருக்கிற ஒரு வீட்டு விட்டு போட்டு எங்கே போகிறது, போக்கடம் இல்லாத. இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் வீடு. பாருங்க, எந்த நேரத்தில் உழுகுன்னு தெரியாது. என்னங்க? ம் ம் பார்த்துட்டிங்களா? ம் ம் இதாங்க எங்கள் வீடு. இந்த ஓட்டை வீட்டில் தான் குழந்தைகள வச்சுட்டு நான் இருக்கிறேன். சரிங்களா? எந்த நேரத்தில் உழுவுன்னு எல்லாம் தெரியாது. ஆண்டவன் தான் தோணை. என்னங்க, இங்கே பாருங்க, இது பிரித்து செய்யறதுக்கும் கூட என்னால் முடியல. இன்னும் நேரங்காலம் அப்படி இருக்குதுங்க. கொடுத்து கற்று விட்றக்கும் ஒருத்தரும் இல்லை. அம்மா அப்பா மாமனார் மாமியார்னு ஒருத்தரும் இல்லை. எல்லோரும் நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வில்லங்கத்தை தான் உண்டு பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருமே இல்லை. நாங்கள் தான் கஷ்டப்பட்டு கையூனி கரணம் பாஞ்சு வந்தால் தான் உண்டு. என்னங்க, நானும் ஒரு சின்ன தொழில் டெய்லரிங் கடை வச்சு நல்லா தைச்சி சம்பாரிச்சிட்டு இருந்தேங்க. நல்லா ஓடிட்டு இருந்ததுங்க வியாபாரமெல்லாம் டெய்லரிங் கடையில். ஒரு சூழ்நிலை நேரம் கெட்டு அந்த கடையை காலி பண்ணுற ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். மனசே இல்லாமல் அந்த கடையை நான் காலி பண்ணேங்க. மூணு வருஷம் நல்லா அந்த தொழில் தான் என்னை காப்பாற்றிட்டு வந்துச்சுங்க, என் குடும்பத்தையவே. சூழ்ச்சியால் அந்த கடையை நான் காலி பண்ணுற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சுங்க. எல்லாத்துக்குமே என்னோடய நேரங்காலமும் சூழ்ச்சியும் சேர்ந்து என்னைய காலி பண்ண வச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அதுதான் உண்மைங்க. என்ன பண்ணுறதுங்க, இந்த காலத்தில் வந்துட்டு நல்லது காலமே கிடையாதுங்க. நேர்மையாக சம்பாரித்து சாப்பிடணுங்கிறவங்களுக்கெல்லாம் காலமே கிடையாது. ஒருத்தனை கெடுத்து வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அந்த பூமியில் வந்துட்டு வாழ்க்கையே இருக்குதுங்க. சரிங்களா? அவங்களுக்கு தான் நல்லது. நமக்கெல்லாம் எவ்வளோதான் கையூனி கரணம் பாஞ்சாலும் நம்ம அவ்வளோதான். பிச்சை எடுக்குத பெருமாள், அதை பிடுங்குதா அனுமாருங்கிற மாதிரி தான் நம்மளுக்கெல்லாம் இந்த அளவுக்கு கிடையாதுங்க. அதனால தான் இன்னுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க குழந்தைகளை வச்சுட்டும் கூட. இங்கே பாருங்க, இந்த வீட்டில் எப்போ எந்த நேரத்தில் உடஞ்சி ஓடு தலையில் விழுகுன்னு கூட தெரியாதுங்க. அந்த வீட்டில் தான் நான் குடி இருந்துகிட்ருக்குறேங்க. என்ன பண்ணுறது, என் சூழ்நிலை. அதை பிரித்து மேயறக்கும் கூட என்னால் முடிய மாட்டேங்குதுங்க. கால நேரங்கள் தான். நானும் ஆயாயின்னு சம்பாரிச்சுன்னு தான் பார்க்குறேன். எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கிறேங்க. ஆனால் எதுவுமே எனக்கு கை கொடுக்கறதே கிடையாதுங்க. எனக்கு மிஞ்சினதெல்லாம் வருத்தம், வேதனை, கவலை, கஷ்டம், கண்ணீர், இது மட்டும்தான் எனக்கு மிச்சமாக இருக்குதுங்க. வேறு எதுவுமே கிடையாதுங்க. என்ன பண்ணுறதுங்க, இந்த வாழ்க்கையும் வாழ்ந்து தான் ஆகணும் இல்லைங்களா? பிறந்துட்டோம், வாழ்ந்து தானே ஆகணும். இதுக்கெல்லாம் பயந்தா என்ன பண்ணுறதுங்க? கஷ்டமோ நஷ்டமோ நம்ம வாழ்க்கையே இதுதான் ஆகிப்போச்சு. அதுக்கு பயந்து என்ன பண்ணுறதுங்க இல்லைங்களா? அதை நினச்சிதாங்க வண்டியெல்லாம் ஓடிட்டுருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் இருக்கிற கஷ்டத்துலையெல்லாம் வேறு யாராச்சும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், ஒரு நிமிஷம் இருக்க முடியாதுங்க. அவ்வளோ கஷ்டத்துலேருந்து நான் வெளியே வர்றதுக்கு எனக்கெல்லாம் கொஞ்சம் உதவியாக இருக்கிறது இந்த சோசியல் மீடியா தாங்க. இந்த ரீல்ஸ் பண்ணுறது இதெல்லாம் தான் எனக்கு கொஞ்சம் மன ஆறுதல், மன அழுத்தம் இல்லாமல் கொஞ்சம் மைண்டை கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுக்கும். எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் அந்த ரீல்ஸை பார்த்து கொஞ்சம் மனசு தேத்திக்கலாம், கொஞ்சம் கவலையெல்லாம் மறந்துருக்கலாம். நேராக அதையே யோசிச்சு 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 பைத்தியம் பிடிச்சிரும். என்னங்க, உன்னையவே யோசிச்சுட்டு இருந்தா என்ன பண்ணுறது, என்ன இப்படியே யோசிச்சுட்டு இருந்தால் பைத்தியம் பிடிச்சிரும் நம்மளுக்கு. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்மையாகவே இந்த ரீல்ஸ் பண்ணுறதெல்லாம் தான் எனக்கு ஒரு மருந்து மாதிரி. எப்பயுமே மைண்டு ஃப்ரீயாகவே இருக்குங்க. டென்ஷனாக இருக்குதா, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டென்ஷனாக இருக்குங்க, அப்படியே ஒரு ரெண்டு ரீல்ஸை வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதையும் மறந்துட்டு இப்படியே மறந்துடும். என்ன பண்ணுறதுங்க, மறந்து தான் ஆகணும். மறக்கலைனாலும் வேறு வழி இல்லைங்க நம்மளுக்கெல்லாம், இல்லைங்களா? அப்படி தாங்க என் வாழ்க்கையெல்லாம் ஓடிட்டுருக்குது. எப்போ அந்த ஆண்டவன் எனக்கு வழி விடுவான்னு தெரியல. என்னங்க, அதனால் நினச்சாலே ஒவ்வொரு நேரம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. யாருக்கிட்ட சொல்லி அழுகுறதுங்க?
ஓ ஆமாம், சரிங்க. என் கஷ்டத்தை சொல்லி உங்களையெல்லாம் சோகமாக்குறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லைங்க. நானே சோகமாக இருந்தால் எனக்கு பிடிக்காதுங்க. என்னங்க நம்ம நாளில் நம்ம நேரம் டென்ஷனாக எல்லாம் இருக்கவே முடியாது. நான்லாம் அதிக நேரம் டென்ஷனாகவே இருக்க மாட்டேன். டென்ஷனாக இருக்குதுங்களா, இந்த ரீல்ஸை வச்சு பார்த்துட்டு சிரிச்சிருவேன். நம்மளாலலாம் முடியாதுங்க டென்ஷனாக இருக்கிறதுக்கு. எதுக்கு டென்ஷனாக இருக்கணும்? நம்ம கவலைப்பட்டால் மட்டும் என்ன நம்ம வாழ்க்கை மாறப்போகுதா? அது ஒன்றும் கிடையாதுங்க. அதனால் இப்படியே பழகிருச்சுங்க. அதான் ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, நாற்பது வயசு வரைக்கும் நாயா சீரழியும், நாற்பது வயசுக்கு அப்புறம் அதுவே பழகிரு. அந்த மாதிரி தான் பழகிருச்சு. ஒரு நாள் ரெண்டு நாள் கஷ்டம்னா நம்ம வருத்தப்படலாங்க. நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டத்தை மட்டும் தான் பார்த்துருக்குறேன். அதனால எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியலைங்க. சரிங்களா, பாய்.